இறக்கிட்டியா எப்படி?
ஆமாட்டி, நான் சோறே வடிச்சாச்சு. அம்மைய வரேன் இப்ப வரேன்னு சொல்லிட்டு போன அம்மா இன்னும் காணல பாரு.
அம்மா ஒரு பிளானோட தான் போயிருக்கு போல. நம்ம போய் எல்லா வேலையும் செய்யட்டான்னு கேட்டதுக்கே அம்மைக்கு டவுட் வந்தாச்சு.
ஆமாட்டி, பாரு அந்த அம்மா வந்து அங்கவே போய் இருக்கியாவ. எப்ப வருவான்னு தெரியலையே.
எட்டி, நீ ஒரு ஃபோன் பண்ணி கூப்பிடான். எம்மா வாங்கம்மா, எவ்வளோ நேரம் ஆச்சு நீ?
ஏன் அந்தால எனக்கு வந்தோம் நாலு சாத்து தரதுக்கா? நல்ல ஐடியா குடிக்க சங்கினி.
அதுக்கு இல்லட்டி. அம்மா வீட்டுக்கு வரலையாம்மா? அப்பா இப்போ வரக்கூடிய நேரம் ஆச்சு, வாங்கலாம்.
இந்த வரேன் மக்களே, என் லட்சுமிகிட்ட பேசிட்டு இருந்தேன்னா நேரம் போறதே தெரியல. நான் வாரேன். ஆமா, வேலையெல்லாம் செய்ய சொல்லிட்டு வந்தேன்ல, எல்லாத்தையும் செய்தியெல்லாம் எப்படி?
ஆமாம்மா, சிங்கில் கிடந்த பாத்திரத்தை எல்லாமே நான் தேய்ச்சாச்சு. அக்காலாம் சோறை வடிக்கவே செய்தாச்சு. வாங்கம்மா.
ஆ அப்படியா, சரி மக்கா. அந்த கட்டில்ல கொஞ்சம் போல துணி மடிச்ச வேண்டியது கிடந்து மக்களே, ரெண்டரை சேர்ந்து மடிச்சுக்கிட்டு இருக்க, நான் வந்துடுறேன்.
சரி, சீக்கிரமா வாங்கம்மா.
சரிம்மா சரி, வாரேன் வாரேன், மடிச்சிட்டு இருங்க, வரேன். என்ன?
ஆ.
என்னவாக்கா, கண்டிப்பா என்னால ஏதோ காரியம் என் பிள்ளைகளுக்கு ஆக வேண்டியது இருக்கு. துணியை மடிச்சதுனால மடிக்கன்னு சொல்லியாவ. நான் இனி என்னன்னு போய் பாக்கியமா போட்டா எனக்கு தானே தலைவேதனை. சும்மா இருங்கம்மா. எம்மா தீபாவளி வருது இல்லையம்மா? ஆமா அது வருது, அதுக்கு பாட்டு போவோம். ஏன்
எம்மா தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்கண்டாமா?
எது தீபாவளிக்கு ட்ரெஸ்ஸா? என்ன நினைச்சிட்டு இருக்க டி? வருஷத்துல எத்தனை தடவை துணி எடுக்கணும்? பொங்கலுக்கு எடுக்கணும், ஈஸ்டருக்கு எடுக்கணும், அமாவாசைக்கு எடுக்கணும், பௌர்ணமிக்கு எடுக்கணும், ஆடி வந்தா எடுக்கணும், ஆனி வந்தா எடுக்கணும், பிறந்த நாளுக்கு எடுக்கணும், தீபாவளிக்கு எடுக்கணும், கிறிஸ்மஸுக்கு எடுக்கணும். இதுல என்ன மிலாடி நபி பக்ரீத்துக்கு எல்லாத்துக்கும் எடுக்கணுமா எப்படி?
எல்லா பிள்ளைகளும் தீபாவளிக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்து புதுசாக போடுவாவ, எங்களுக்கும் எடுத்து தாங்கம்மா.
ஓஹோ, இதுக்கு தான் காலையில இருந்தே காலை சுத்திக்கிட்டு வந்தீங்களா டி?
வீடியோ பார்க்குற எல்லாருமே லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்கா. வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி.
டி, சிங்கில் கிடந்த எல்லா பாத்திரத்தையும் நான் தேய்ச்சி முடிச்சாச்சு. நீ சோறு வச்சு இறக்கிட்டியா எப்படி?
ஆமா டி, நான் சோறே வடிச்சாச்சு. அம்மைய வரேன் இப்ப வரேன்னு சொல்லிட்டு போன அம்மா இன்னும் காணல பாரு.
அம்மா ஒரு பிளானோட தான் போயிருக்கு போல. நம்ம போய் எல்லா வேலையும் செய்யட்டான்னு கேட்டதுக்கே அம்மைக்கு டவுட் வந்தாச்சு.
ஆமாட்டி, பாரு அந்த அம்மா வந்து அங்கவே போய் இருக்கியாவ. எப்ப வருவான்னு தெரியலையே.
எட்டி, நீ ஒரு ஃபோன் பண்ணி கூப்பிடான். எம்மா வாங்கம்மா, எவ்வளோ நேரம் ஆச்சு நீ?
ஏன் அந்தால எனக்கு வந்தோம் நாலு சாத்து தரதுக்கா? நல்ல ஐடியா குடிக்க சங்கினி.
அதுக்கு இல்லட்டி, எப்படியும் தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்க கேட்க தான் போகிறோம். அது அப்புறமா கேட்டா என்ன, இப்போ கேட்டா என்ன? அம்மா வீட்டுக்கு வந்தா போதும் முதல்ல. எப்படி டி?
ஃபோன் பண்ணா.
காரியம் ஆவண்ணா அப்படியே பழம் மாதிரி கேப்பாட்டி நீ. உன்னை பத்தி எனக்கு தெரியாது. அப்புறம் அம்மா வந்தோன்னே, எம்மா இவ தாம்மா உங்களுக்கு சும்மா சும்மா ஃபோன் பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணிட்டே இருந்தா அப்படி என்ன மாட்டி விடறது தானே?
நான் எங்கிட்டி ஒன்று மாட்டி விட போறேன். அம்மைக்கு ஒரு ஃபோன் பண்ணி கூப்பிடுவோம்.
சரி, ஒரு 5 நிமிஷம் கூட பார்ப்போம், வரலன்னா ஃபோன் பண்ணுவோம். என்ன ராணி அக்கா, சமையலெல்லாம் ஆச்சா எப்படி? என்ன சோறு அடுப்புல வச்சேன். இந்த மழை பெய்யறதுனால வெளியே வர்றதுக்கு மனசு இல்லை. ராத்திரி சப்பாத்தி போடலான்னு தான் நினைச்சேன். இனி நிறைய நேரம் ஆகணும், இருந்தாலும் சோறையே வச்சுட்டேம்மா. என்ன ராணி அக்கா, ராத்திரி கூப்பிட்டா கூட வர மாட்டியே, இன்னைக்கு வந்திருக்கிறியே? ஆமா லட்சுமி, ஏன் ரெண்டு மூணு வந்து ஏம்மா உனக்கு ஏதாவது வேலை செய்யணும்னா சொல்லு, செய்து தரேன்னு சொல்லிட்டு வந்து கேட்காளுவ. என்னக்கா பிள்ளை வேலை செய்து தரட்டான்னு வந்து கேட்டு அதுக்கா வந்தியே? ஐயா அதுக்கு இல்லை லட்சுமி, என் பிள்ளை வந்து வேலை செய்யட்டான்னு கேட்டாலே ஏதோ ஒன்று பெருசா என்கிட்ட எதிர்பார்க்காளுன்னு அர்த்தம். அதான் இப்போ வாரேன் மக்கான்னு சொல்லிட்டு வந்தேன். சரி ராணி அக்கா, மெதுவா வந்து நிக்காளுவ. எம்மா ஏதாவது வேலை செய்யணும்னா சொல்லுங்கம்மா, நாங்க செய்யணும். அப்பவே எனக்கு புரிஞ்சு என்னமோ என்னால் ஒரு காரியம் நடக்க வேண்டியது இருக்கு, அதான் வர்றாளுவேணி. பிள்ளைய சின்ன பிள்ளை இல்லையாக்கா, அதுகளுக்கு ஏதாவது வாங்க வேண்டியதா இருக்குமா இருக்கும், அதான் வந்து கேட்கிது. இல்லை ராணி, வீட்டில் இருக்கும்போது ஒரு வேலை செஞ்சேன்னா ஒரு வேலை செய்யறது கிடையாது. துப்புன இடத்துக்கு கூட ஒரு துரும்பு நுள்ளி போட மாட்டாளுவ. இன்னைக்கு வந்து அவங்களா வந்து எம்மா நான் அதை செய்யட்டாமா இதை செய்யட்டாமா நீ, ஏன்னா அப்ப புரியாதா என்ன? கேட்கணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன். இந்த சாரி எடுத்துட்டு வந்தாலும் இல்லையா, பிளவுஸ் தைக்க கொடுத்துட்டியா எப்படி? இல்ல ராணி அக்கா, இன்னும் கொடுக்கல, பார்த்துக்கிடுங்க. காலையில வசந்தி கிட்ட தான் போய் கேட்கணும்னு நினைச்சிருக்கேன். ஆமா பத்தியா, வசந்தி கிட்ட கேட்டு பார்க்கலாம், எவ்வளவு ரூபா கேட்கேன்னு தெரியல. அவள்கிட்ட கொடுத்தா உடனே தச்சம் தருவா. ஆமாக்கா, காலைல அவள்கிட்ட போய் கேட்போனக்கா. சரி லட்சுமி. எங்க பூமாரி எனக்கா இல்ல, அண்ணன் நேரம் தங்கச்சி யாரம் மைனி யாரம் மட்டும் எங்கேயோ வெளியே போயிருக்கு. ஆ சரி சரி. பிள்ளைதான் ஃபோன் பண்ணதோ என்னமோ, யார யாரா இருக்கா, அவ்வளோதான் இருக்கா. ஹலோ, என்ன மக்கா?
எம்மா வீட்டுக்கு வரலையாம்மா? அப்பா இப்ப வரக்கூடிய நேராச்சு, வாங்கலாம்.
இந்த வரேன் மக்களே, என் லட்சுமிகிட்ட பேசிட்டு இருந்தேன்னா நேரம் போறதே தெரியல, நான் வாரேன். ஆமா, வேலையெல்லாம் செய்ய சொல்லிட்டு வந்தேன்ல, எல்லாத்தையும் செய்தியெல்லாம் எப்படி?
ஆமாம்மா, சிங்கில கிடந்த பாத்திரத்தை எல்லாமே நான் தேய்ச்சாச்சு. அக்காலாம் சோற வடிக்கவே செய்தாச்சு. வாங்கம்மா.
ஆ அப்படியா, சரி மக்கா. அந்த கட்டிலில் கொஞ்சம் போல துணி மடிச்ச வேண்டியது கிடந்து மக்களே, ரெண்டரை சேர்ந்து மடிச்சுக்கிட்டு இருக்க, நான் வந்துடுறேன்.
சரி, சீக்கிரமா வாங்கம்மா.
சரிம்மா சரி, வாரேன் வாரேன், மடிச்சிட்டு இருங்க, வரேன் என்ன?
ஆ.
என்னவாக்கா? கண்டிப்பா என்னால ஏதோ காரியம் என் பிள்ளைகளுக்கு ஆக வேண்டியது இருக்கு. துணியை மடிச்சிட்டு இருந்தாலும் மடிக்கேன்னு சொல்லியாவ. நான் இனி என்னன்னு போய் பாக்கியமா போட்டா? ஆ சரி ராணி அக்கா, போவாங்க போ. கேட்கணும்னு நினைச்சேன், வர வழியில கீதா வந்தா. இங்கேயா வந்தா? இல்லக்கா, கையில ஒரு சின்ன டப்பா நிறைய ஏதோ இருந்துச்சு பார்த்துக்க. இந்த மழையில கொடையும் பிடிச்சிக்கிட்டு போனா, அதான் இங்க வந்தாளான்னு கேட்டேன். ஆ ஆ, அவ எங்க இங்க வர போறா? இப்ப அவளும் வசந்தி அக்கா ரொம்ப க்ளோஸா இருக்காளுவ. வசந்தியை விட்டு போயிருப்பாளா இருக்கா. ஓ சரி சரி சரிம்மா, பின்ன நான் வாரேன். என்ன லட்சுமி? ஆ சரி ராணி அக்கா, வாங்க.
என்ன உன் ஃப்ரெண்டு இந்த ராத்திரி வந்துகிட்டு போகுது?
சும்மா வந்துட்டு போறாவ. சாப்பாடு போடட்டா எப்படி?
காலையில தான் ரெண்டு பேரும் சேர்ந்து ஊர் ஊரா வீடு வீடா திரியுதுன்னு பார்த்தா ராத்திரி கூடவா? ம் ம்.
வந்த உடனே ஏதாவது பேசி பிரச்சனையை கிளப்பணும்னு வராதுங்க. போங்க, கை கால் அலம்பிக்கிட்டு வாங்க. சாப்பிடுவோம்.
ம், வாரேன் வாரேன். இவிய ரெண்டு பேருக்கும் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு ஒரு முடிவு வரலையே. ம்.
புலம்பாம போங்கங்க. என் வீடா இது? இல்ல வீடு மாறி வந்துட்டானானே தெரியலையே. வீடு இவ்வளவு அமைதியா இருக்கு. ஏன் ரெண்டு மூணுலாம் வீட்டுல இருக்கத்தக்கன என் வீடு அமைதியா இருக்கா? என்னாலே நம்ப முடியல. கொஞ்ச நேரம் இதுல படுப்போமா? எம்மா, சங்கீதா, வாயா, அம்மா வந்துட்டாங்க. சங்கீதா, எம்மா எப்பமா வந்தியா? வந்து அமைதியா படுத்து கிடக்குறியே. இல்ல நான் வந்துட்டேனேன்னு தார தப்பட்டேட்டி அடிச்சனும். ஏன்?
எம்மா, நீங்க இப்ப எங்களை நினைச்சு பெருமைப்படணும் தெரியுமா? எல்லா வேலையும் முடிச்சு வீடை சுத்தமா வச்சாச்சு தெரியுமா? இனி நீங்க சாப்பிட மட்டும் தான் செய்யணும்.
இதே மாதிரி டெய்லி பண்ணலன்னா அம்மைக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு மக்களே. ஏதாவது ஒரு நாள் மட்டும் பண்ணிக்கிட்டு இவ்வளோ பெருமையா சொல்றிய. அம்மா, நாங்க டெய்லி தான் பண்ண போலாம்னு நினைக்கோமா. எம்மா எழும்புங்கம்மா. எட்டி கொஞ்ச நேரம் படுக்கேண்டி, ஏன்னு சொல்லுங்க.
எம்மா,
எம்மா கோவத்தை வருத்தாம என்னன்னு சொல்லுங்க. நானும் சாயங்காலத்துல இருந்தே பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஏதோ ஒரு விஷயம் என்கிட்ட சொல்லணும். அதுக்காக என்ன ஐஸ் வைக்கிறதாட்டு நினைச்சு அதை இதைன்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் செய்யறிய. அது எனக்கே புரியுது. என்னன்னு மட்டும் சொல்லுங்க. ஏம்மா, திங்கக்கிழமை தீபாவளிமா? ஆ தீபாவளி தான். ஆனா லீவு தானே எப்படி?
ஆமாம்மா, அன்னைக்கு உலகத்துக்கே லீவு தான். இதுல என்ன புதுசா கேக்குறிய?
சரி சரி, லீவ் விட்டா எனக்கு தானே தலைவேதனை. சும்மா இருங்கம்மா. எம்மா தீபாவளி வருது இல்லையம்மா? ஆமா அது வருது, அதுக்கு பாட்டு போவோம். ஏன்?
எம்மா, தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்கண்டாமா?
எது தீபாவளிக்கு ட்ரெஸ்ஸா? என்ன நினைச்சிட்டு இருக்க டி? வருஷத்துல எத்தனை தடவை துணி எடுக்கணும்? பொங்கலுக்கு எடுக்கணும், ஈஸ்டருக்கு எடுக்கணும், அமாவாசைக்கு எடுக்கணும், பௌர்ணமிக்கு எடுக்கணும், ஆடி வந்தா எடுக்கணும், ஆனி வந்தா எடுக்கணும், பிறந்த நாளுக்கு எடுக்கணும், தீபாவளிக்கு எடுக்கணும், கிறிஸ்மஸுக்கு எடுக்கணும். இதுல என்ன மிலாடி நபி பக்ரீத்துக்கு எல்லாத்துக்கும் எடுக்கணுமா எப்படி?
எல்லா பிள்ளைகளும் தீபாவளிக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்து புதுசா போடுவாவ. எங்களுக்கும் எடுத்து தாங்கம்மா.
ஓஹோ, இதுக்கு தான் காலையில இருந்தே காலை சுத்திக்கிட்டு வந்தீங்களா டி?
தீபாவளிக்கெல்லாம் ஆஃபர் போடுவாங்க இல்லையாம்மா? அப்பெல்லாம் எடுக்கணும் இல்லையாம்மா? நீங்க ஆஃபர் பார்த்தா எடுக்கிறீங்களா எப்படி? இங்க பாருங்க, ரெண்டு பேரும் வீட்டு சூழல்ல தெரியாம விளையாடிட்டு இருக்காதுங்க. வருஷத்துக்கு ரெண்டு துணி, ஒன்னு திருவிழாவுக்கு, ஒன்னு பிறந்த நாளுக்கு. அதை தள்ளி என்னால சும்மா சும்மா எடுக்க முடியாது. இதை விட்டா கிறிஸ்மஸுக்கு வேற கேக்குறீங்க.
ஏம்மா இப்படி கோவப்படுறிய? தீபாவளிக்கு மட்டும்தானே.
வாயை கிழிச்சிருவோம் பாத்துக்க. மட்டும்தானே மட்டும்தானேன்னு சொல்லிட்டு அங்க பீரோ நிறைய துணி. ஆ, தீபாவளி மட்டுமாவது எடுத்துதாங்கம்மா. கூட உள்ள பிள்ளையெல்லாம் புது துணி போட்டுட்டு வரோம். அடுத்தவிய மெச்சனனியோ மதிக்கணும்னு நம்ம வாழக்கூடாது. நமக்கு என்ன இருக்கோ அது பார்த்தா போதும். நம்ம சட்டியில உள்ளதான் ஆப்பையில வரும். புரியுதா? எடுத்துதாங்கம்மா. மக்களே, நம்ம வீட்டு நிலைமைக்கு தக்கறதா நடக்க முடியும். நான் அப்பாக்கு சம்பளம் கூட வரல. ஆ, தீபாவளிக்கு எப்படி துணி எடுக்க முடியும் சொல்லலாம்?
என்ன கேட்டாலும் இப்படியே சொல்லி சொல்லி சமாளிக்கிறதும்மா நீங்க.
இங்க பாரு, ஒருவேளை அப்பாக்கு சம்பளம் வந்துருதுன்னு நினச்சிக்க. ஆ, உனக்கு ஒரு 500 அவளுக்கு ஒரு 500 எடுத்துறேன், நான் என்ன குறைஞ்சாட்டி போயிருவேன் சொல்லலாம். புரிஞ்சிடுங்கம்மா. சும்மா சும்மா என்ன துணி எடுக்க முடியுமா? திருவிழா வருது இல்லை, என்ன திருவிழாவுக்கு எடுத்துறேன்னு தானே சொன்னேன், சொல்லலாம்.
ஒரு துணி தானம்மா, எடுத்து தாங்களாம்.
என்ன டீ விளையாடவா செய்றிய? கிளி பிள்ளைக்கு சொல்லி மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன், மறுபடியும் முதல்லயே வாரா.
என்ன ராணி?
அப்பா.
ஏமாக்கா என்ன பண்ணிய? ஏன் அம்மா திட்டிட்டு இருக்கா?
நாங்க ஒன்றும் பண்ணலப்பா. தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்து கேட்டதுக்கு திட்டியாவ.
ஏன் ராணி பிள்ளைகளை திட்டிக்கிட்டு இருக்கா?
ஏங்க சும்மா பிள்ளைய பிள்ளைன்னு சொல்லிட்டு தூக்கி தலைக்கு மேல வைக்காதுங்க. ஆ?
சரி, அம்மா அப்படிதான் திட்டுவா. இந்த ராணி, தீபாவளி போனஸ் வந்திருக்கு, பிள்ளைகளுக்கு துணி எடுத்து கொடு.
Oh yes, Daddy. எப்பா, நிஜமாவே பாப்பா?
ஆமா மக்களே, நானே ரெண்டு பேருக்கும் ஒன்று போல எடுத்துட்டு வரலான்னு நினைச்சேன். அப்புறம் எனக்கு கலர் பிடிச்சல, சைஸ் பத்தலைன்னு சொல்லுவியலே, அதான் நாளைக்கு அம்மையை கூட்டிட்டு போய் எடுங்கன்னா.
அப்பானா அப்பாதான். ஏங்க இப்ப துணி ரொம்ப அவசியமா?
தீபாவளி வருஷத்துக்கு ஒன்று பிள்ளைகளுக்கு எடுத்து கொடு.
ஏ ஜாலி. ஏங்க இப்பவே நீங்க சம்பளம் கவரம் எடுக்கணும்?
விடு ராணி, நம்ம பிள்ளைய நம்மகிட்ட தான் கேட்கும், வேற யார்கிட்ட கேட்கும்? நாளைக்கே கடைக்கு கூட்டு போய் எடுத்து கொடுத்துரு.
ம் சரிங்க.